படிச்சதெல்லாம் மறந்து போகுதா? இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறதெல்லாம் இன்டர்வியூ பேனலுக்குள்ள நுழைஞ்சோன்னே எல்லாமே மறந்து போயிடுதா அப்படின்னு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். எவ்வளவு கஷ்டமான பாடமா இருந்தாலும் சரி, எவ்வளவு அதிகமான தகவல்களா இருந்தாலும் சரி, நம்ம ஈஸியா வந்து நினைவுல வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சுலபமான டெக்னிக் இருக்கு. ஸோ உங்க பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்க, உங்களால சொல்ல முடியுமா? ஈஸியா சொல்லிடுவீங்க இல்லைங்களா? ஏன்னா அது உங்க நினைவுல இருக்கும். நீங்க கடைசியா சினிமா பார்த்த தேதி என்ன உங்களால சொல்ல முடியுமா? ஒரு சிலரால சொல்ல முடியும், சமீபத்துல பார்த்திருந்தா. ஒரு சிலரால சொல்ல முடியாது, கொஞ்சம் தள்ளி பார்த்திருந்தா. ஏன்னா அது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம், அதை வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து வச்சுக்க மாட்டோம். ஸோ நம்மளுக்கு பிறந்த தேதி அப்படிங்கிறது தேவையான விஷயம், சினிமா பார்த்த தேதி அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத விஷயம். ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை நம்ம மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நம்ம ரூம், நம்ம வீட்டில் உள்ள சமையல் அறைக்குள்ள போய் பாருங்க. அம்மா வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்க சமையல் அறைக்குள்ள போய் பாருங்க. அவங்க அலமாரியில அடுக்கி வச்சிருக்க பொருட்களை பாருங்க. எல்லாத்தையும் ஒரு வரிசைப்படுத்தி அடுக்கி வச்சிருப்பாங்க. உப்பு இங்க இருக்கு, மிளகாய் வந்து இங்க இருக்கு, மிளகாய் தூள் இங்க இருக்கு, கறி மசால் தூள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தி அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ சில சமயங்களில் பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து நிம்மதியை பார்க்க மாட்டாங்க, அப்படியே எடுப்பாங்க. ஆனா கரெக்டா அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பாக்ஸ் வந்து கைக்கு வரும். ஏன்னா அவங்க கரெக்டா ப்ராப்பரா வந்து அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும், இந்த இடத்துல இந்த பொருள் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அதனால அவங்களால ஈஸியா எடுத்து போட்டு சமையல் செய்ய முடியும். ஒருவேளை அப்படி வைக்காம குண்டக்க மண்டக்க வச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகும்? சில சமயங்களில் வந்து உப்பு அதிகமாகலாம், சில சமயங்களில் உரைப்பு அதிகமாகலாம், சமையல் செய்யறதுக்கு லேட் ஆகலாம், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வரலாம் இல்லையா? ஸோ அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அதை வந்து ஈஸியா வந்து நம்ம மூளை வந்து மைண்ட்ல வச்சுக்குது இல்லைங்களா? இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த மின்சார டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அபாயம்னு ஒரு மண்டையோடு போட்டு அதை சிவப்பு கலர்ல வச்சு ஒரு டிராயிங் போட்டு வச்சிருப்பாங்க இல்லைங்களா? வெறும் அபாயம்னு மட்டும் எழுதுனா போதுமே, ஏன் வந்து அதுக்கு ஒரு சிவப்பு கலர் கொடுத்து அதுக்கு ஒரு மண்டை ஓடெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க? ஸோ நம்மளுக்கு பார்த்தோன்னே ஒரு ஈஸியான அட்ராக்ஷன்ஸ் கிடைக்கணும், போய் தொற்றாத ஷாக் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஈஸியான அட்ராக்ஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு அந்த சிவப்பு கலரையும் அந்த மண்டையோட்டு படத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ மண்டையோடுனா அபாயம் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கு. சிவப்பு கலர் அப்படின்னா டேஞ்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இந்த சிவப்புங்கிறது வந்து ஒரு மேட்டர் கிடையாதுங்க. ஒருவேளை நம்ம ஆதி காலத்துல இருந்து இந்த டேஞ்சர் அப்படிங்கிறது வந்து எல்லோ கலரை யூஸ் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இப்போ வந்து எல்லோ கலரை பார்த்தோமே அது வந்து டேஞ்சர் அப்படின்னு தோணும். ஸோ நம்ம சிவப்பு அப்படிங்கிற அந்த கலரை வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால இப்போ வந்து சிவப்பு அப்படின்னா நம்மளுக்கு வந்து டேஞ்சர் அப்படிங்கிறது வந்து மைண்ட்ல தோணுது. ஸோ கலர் கிடையாது, அது என்ன கலர் அப்படிங்கிறது வந்து வேற. பட் ஒரு கலர் அப்படிங்கிறது வந்து டேஞ்சர் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது மைண்ட்ல வந்து நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுது இல்லைங்களா? ஸோ இந்த விஷயத்தை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை மட்டும் நம்ம மைண்ட் வந்து மனசுல வச்சுக்கோம். அடுத்து வந்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டா நம்ம மைண்ட்ல இருக்கும். மூணாவது விஷயம் வந்து அது ஒரு கலரோ ஒரு வடிவமோ அதுக்கு கொடுத்து அதை டிசைன் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அதையும் நம்ம மைண்ட் வந்து ஈஸியா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மூணு விஷயங்களையும் ஒருங்கிணைஞ்ச ஒரு விஷயம் தான் வந்து மைண்ட் மேப்.
ஆமாங்க, ஆங்கிலத்துல மைண்ட் மேப்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து மன வரைபடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம படிக்கிற விஷயங்களையோ அல்லது நம்மளுக்கு தேவையான விஷயங்களோ எல்லாத்தையும் வந்து ஒரு வரைபடம் மாதிரி நம்ம வந்து வரைஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்மளால வந்து ஈஸியா வந்து நினைவுல வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமான சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, அது பிசிக்ஸா இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமான சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, நீங்க சின்ன சின்ன டிப்ஸ் எடுப்பீங்க இல்லைங்களா, அந்த டிப்ஸை வந்து ஒரு ஒரு வரைபடம் மாதிரி நீங்க வரைஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால வந்து ஈஸியா வந்து அதை வந்து நினைவுல வச்சுக்க முடியும். அதன் மூலமா வந்து நீங்க வந்து ஈஸியா வந்து அதை வந்து வெளி உங்களோட ஞாபக சக்தியும் வளர்த்துக்க முடியும். ஈஸியா வந்து உங்களால வந்து எக்ஸாம்ல வந்து நல்ல மார்க் வந்து வாங்க முடியும். மன வரைபடத்தை வந்து எப்படி வரையறது, மன வரைபடம்னா என்ன, அது என்ன பெரிய டெக்னிக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மன வரைபடம் அப்படின்னா வந்து அதுக்கு எந்த ஒரு பெரிய ஃபார்மேட்ஸும் கிடையாது. அதை வந்து நீங்க உங்களோட ஓனாவே டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலா வந்து இப்போ ஒரு விஜய்னு ஒருத்தர் வச்சுக்கோங்களேன், அவரை பத்தின ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்லணும். ஒரு இன்டர்வியூல போனோடனே ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்பாங்க, உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு டிசைன் பண்ணிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு, ஒரு மன வரைபடம் வந்து வரைகிறாரு. ஸோ என்னை பத்தி நான் வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து ஒரு மன வரைபடம் வரையலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னு, விஜய் ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க, விஜய்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு ஆரோ, அதாவது விஜய்னா உங்க பேருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாலு விஷயங்கள் விஜயை பத்தி என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து சுயவிவரங்கள், அவரோட சுயவிவரங்களை பத்தி பேசலாம். அதுக்கப்புறம் வந்து அவரோட படிப்பு என்ன, தொழில் என்ன, அதை பத்தி பேசலாம். அடுத்து வந்து ஒரு குடும்ப விவரங்களை பத்தி பேசலாம். அதுக்கப்புறம் வந்து தனிப்பட்ட ஆர்வங்களை பத்தி பேசலாம் இல்லைங்களா. இந்த டிராயிங்ல இந்த ஸ்கிரீன்ல தெரியுற டிராயிங் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து விஜய் அப்படிங்கிறது ஒரு விஷயம், அவர்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். அவர் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட சுய விவரங்கள், அடுத்து வந்து படிப்பு அல்லது தொழில், அதுக்கப்புறம் வந்து குடும்ப விவரங்கள், அதுக்கப்புறம் வந்து தனிப்பட்ட ஆர்வங்கள், அவரோட தனிப்பட்ட ஆர்வங்கள். இதுதான் அவரை பத்தி பேச போறோம். ஒரு நாலு பெரிய டாபிக்ங்க. அதுக்கப்புறம் வந்து சுய விவரங்கள் அப்படின்னா அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது ஐஃபன் போட்டு அதுக்கடுத்த சுய விவரங்கள் அப்படிங்கிறது வந்து அவரோட சுய விவரம் அப்படிங்கிறப்ப வந்து அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு, அவரோட வயசு என்ன, அவரோட டேட் ஆஃப் பர்த் என்ன, இதை பத்தி எல்லாம் வந்து சொல்லலாம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வந்து படிப்பு அல்லது தொழில் பத்தி பேசுறப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து எந்த டிகிரி, என்ன டிகிரி படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் அவர் வந்து எந்த காலேஜ்ல வந்து படிச்சாரு, எந்த யூனிவர்சிட்டியில படிச்சாரு, என்ன மதிப்பெண்கள் பெற்றாரு, இதை பத்தி எல்லாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் வேலைன்னு ஒரு டாபிக் இருக்கு இல்லையா. அப்ப வேலையை பத்தி சொல்றப்ப வந்து அவர் இப்ப என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு, இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதை பத்தி எல்லாம் பேசலாம். இது வந்து அடுத்த டாபிக்ங்க. அதுக்கப்புறம் குடும்ப விவரங்கள் பத்தி பேசுறப்ப வந்து குடும்ப விவரங்கள்ல வந்து அப்பா யாரு, அம்மா யாரு, மனைவி இருந்தா மனைவி யாரு, உடன்பிறப்புகள் யாரு, இவங்களை பத்தின விவரங்கள் பத்தி சொல்றதெல்லாம் வந்து அடுத்த டாபிக்ங்க. அதுக்கடுத்து நாலாவது பெரிய டாபிக் வந்து என்னங்க, தனிப்பட்ட விவரங்கள். தனிப்பட்ட விவரங்கள் அப்படிங்கிறப்ப வந்து அவரோட ஆர்வங்கள் என்ன, அவர் என்ன எழுதுவார், கவிதை எழுதுவாரா, கிரிக்கெட் விளையாடுவாரா, ஸோ அவரோட ஆர்வங்களை பத்தி பேசுறது வந்து தனிப்பட்ட ஆர்வங்கள்ங்க. ஸோ ஒரு மனைவர மன வரைபடம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய விஷயத்தை சின்ன சின்ன விஷயமா வந்து பிரிச்சு எழுதிக்கிறதுங்க. இப்ப நீங்க பிசிக்ஸ் படிச்சாலும் சரி, கெமிஸ்ட்ரி படிச்சாலும் சரி, ஒரு பெரிய டாபிக் நீங்க படிக்கிறீங்க.
வச்சுக்கோங்களேன், அந்த பெரிய டாபிக்கை சின்ன சின்ன டிராயிங்கா வந்து மாத்திக்கிறதா வந்து மன வரைபடம். இந்த சின்ன சின்ன டிராயிங்கா மாத்துறப்ப இப்போ ஒரு பெரிய விஷயத்த நாலு டாபிக், நாலு சின்ன டாபிக்கா ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பெரிய டாபிக்கா பிரிச்சோம். அந்த நாலு பெரிய டாபிக்கை சின்ன சின்ன டாபிக்ஸா வந்து பிரிச்சு ஹிண்ட் மாதிரி எழுதிட்டோம் இல்லைங்களா? ஸோ இதை எழுதுறப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருங்க. ஒரு டாபிக் பத்தி பேசுறப்ப அந்த டாபிக் பத்தி பேசுறப்ப பெரிய டாபிக், அந்த பெரிய டாபிக்ல இந்த சின்ன சின்ன டாபிக்ஸ் வரும், இதோட ஹிண்ட்ஸ் எல்லாம் இது அப்படிங்கிறது வந்து உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருங்க. சில நேரங்களில் வந்து இந்த மன வரைபடம் வரைகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நீங்க கலரும் கொடுக்கலாம். கலரும் கொடுத்து ஸோ உங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் அதுக்கு வந்து ஒரு எல்லோ கலரு, முக்கியமில்லாத விஷயமா இருந்தால் அதுக்கு வந்து ஒரு ரெட் கலரு, இது இந்த விஷயம் வந்து மறந்துடவே கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு வந்து ஒரு கிரீன் கலர், இந்த மாதிரி அந்த கலர் வந்து கொடுக்கறது வந்து உங்களோட பிரியங்க. ஸோ ஒரு மன வரைபடம் வரைகிறப்ப வந்து அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஃபார்மேட் கிடையாது, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இப்படிதான் நீங்க வரையணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க இன்ஸ்டன்ட் ஆஃப் ஹிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து ஒரு டிராயிங் மாதிரியா, இந்த ஸ்கிரீன்ல தெரியிற ஒரு டிராயிங் மாதிரியா நீங்க வந்து வரைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருங்க. பொதுவாக இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மன வரைபடங்கள் வரையணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வரைஞ்சா நல்லது. நீங்க என்னென்ன க கஷ்டமான விஷயங்கள் உங்களோட பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்க படிக்கிற படிப்பா இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயங்களுக்கு தேவையோ எல்லா விஷயங்களுக்கும் வந்து நீங்க வந்து ஈஸியா வந்து ஒரு மன வரைபடம் வரையலாம். அது வந்து உங்க மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்க நாளடைவில் பழக்கப்படுத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க வரையணுங்கிற அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட்லேயே வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து யோசித்தோடனே ஒரு பெரிய டாபிக் அப்படிங்கிறது ஒரு ரவுண்ட்ல போய் ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் வந்து ஒரு ஸ்கொயராவோ ஒரு ரெக்டாங்கிளாவோ அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆகிக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க வந்து தொடர்ந்து பழக்கப்படுத்துங்க. நீங்க படிக்கிறப்ப இந்த விஷயத்தை வந்து எளிமையா யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களால வந்து அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். உங்களோட மனப்பாட சக்தியும் வந்து அதிகமாகும், உங்களோட ஞாபகத்திறன் வந்து அதிகமாகும். ஈஸியா வந்து நீங்க வந்து நிறைய மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். So all the best. Thank you.